நீ எப்படி பண்ண? இப்போ இப்படி இப்படி பண்ணியா?
அப்புறம் நம்ம ஏறணும் போது.
ஆ. ஆ. ஏய், எப்படிடா இப்படிலாம் நீச்சல் அடிக்கிறா?
எப்படி?
இப்படி வரணும்.
இப்படி பண்ணுமா? வாய் அப்படி வச்சுக்கிற?
ஆமா, இப்படிதான் வச்சிடணும். அப்போனா தண்ணி உள்ள போகாது.
ஆ.
ம் ம்.
இப்படி பண்ணணும்.
ஏய், எப்படா தரையிலே நீச்சல் அடிக்கிறா?
இருங்க, தண்ணி போய்
ஆ.
ஒரு கம்பி இருக்கும், அதை பிடிச்சி இங்க வந்து இங்க வந்து இங்க வந்து
இவன் நீச்சல் அடிச்சு இதை வச்சு டவுசர் இறங்கிட்டு இருக்கு பாருமா.
நீச்சல் அடிச்சுட்டு பெட்ரூம் போயிடும்.
என்ன வாட்டி குதிக்கணும், என்ன வாட்டி குதிக்கணும்,
ஆ.
சாப்பிட்டியா?
அது எப்படி குதிக்கணும்? இப்போ இப்போ எப்படி
சாசா பணியாரம் அடிச்சிருக்கேன், எடுக்கவா?
ஐ பணியாரம் தாங்க தாங்க.
குதிக்கணும்? இப்போ எப்படி இப்படி வச்சு.
லைட்டா பணியாரம் செய்.
ம். பாத்து பாத்து, இங்க தண்ணி இல்ல, ஊந்துறாத.
ஆ சைக்கோ.
வா.
அக்கா, எனக்கு ரோபோட் சிம்பிளா விளையாட போறாங்க.
போட்டேன், லைவ் போட்டேன்.
ஏ, லைவ் போட்டாங்க பாருங்க.
ஏன் விளையாடுறாங்க அக்கா?
ஏ, கேம் விளையாடாத.
ஆக்கா.
சாஸ்தா ரெண்டு தான் இருக்கு, ஊத்தவா?
ஊத்த போறீங்களா?
ஆ.
என்ன ஊத்த போறீங்க?
பணியாரம் தான்.
அடுப்புலையா?
ஆ.
என்னது?
இங்க பாரு, ரெண்டு
என்னது
என்ன தெரியுது இதுல?
தான் இருக்கு. ஊத்தி தரவா?
இது? என்னது இது?
போதுமா? காலைல ஊத்தி தரேன்.
எதுக்கு வச்சிருக்கீங்க?
சுடும்.
ஸ்டாண்ட் அது.
நான் குத்து.
இதை வச்சு நான் போட்டோ எடுக்கணும்.
போன்ல கேம் விளையாடாத.
ஆமா.
வச்சிட்டேன். ம்.
அங்க அங்க அங்கிள் கிட்ட கொடுத்துரு.
நாங்க அங்கிள்.
ப்ளீஸ் இருடா, வரேன். நான் ஒன்று வச்சுக்கிறேன்டா.
போட்டாங்களே, போட்டோ.
போட்டா வராதடா.
எதுக்கு எதுக்கு அங்கிள்?
நீங்க ஒண்ணுமே பண்ணல.
ஒன்றும் வரல, லைவ் போயிட்டு இருக்குது, இன்னும் யாரும் வரல.
ஓப்பன்.
எப்படிரா?
சுபத்ரா சுபத்ரா.
அதில் ஒரு கெமிக்கல் கண்டிருக்கோம்,
தரையிலே நீச்சல் அடிப்பான்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது என்னன்னு தெரியுதா?
கண்டிருக்கோம்.
அக்கா செஞ்ச பணியாரம். டொண்டொடை. சாம்பார் ஊற்றி தந்துருக்காங்க.
சட்னி வேணாலும் இருக்கு.
இது ஒரு சூப்பர் கூடி.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பணியாரம். இந்த பணியாரத்தை எப்படி சாப்பிடணும் தெரியுமா? இப்படிதான் பானிபூரி மாதிரி சாப்பிடணும்.
ஹாய்.
பானிபூரி போறியா? டேய் டேய், ரொம்ப கிட்ட போகாதடா.
எதுக்கு தெரியாதா?
அப்புறம் ஆமா, நம்ம தெரிய மாட்டோம்.
இது எடுங்க.
எங்க பாப்பா?
போட்டோ.
டேய், போட்டோ எடுக்கலடா, லைவ்ல இருக்கும்டா.
போட்டோ எதுக்கு?
Hacker mats Tamil.
வா, ஜனவரி போமா.
ஜனவரி பிப்ரவரியா?
அது அடிச்சு மேல கெமிக்கல் இருக்கும்.
ம். என்னை கூப்பிட்டு போறியா?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அம்மா இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பண்ண போறேன்னா, வெட்டியா வந்து எப்படி டைம் ஓட்டலாம்னா, இது என்னன்னு தெரியுதா?
இப்படி ஸ்ப்ரே பண்ணா ஒரு மாதிரி ஆகும்.
இது பேர் ஃபோன். இது என் ஃபோன் தான்.
குடி குடிக்கணும் அப்படின்னா பாடியில ஒரு உள்ள ஒரு டெட் பாடி இருக்கும்ல,
இப்போ திறந்தனா உள்ள என் செல்ஃபோன் இருக்கு. எல்லாரும் பார்க்குறீங்களா? ஓப்பன் ஆக மாட்டேங்குது, யாரும் முடியுது.
உள்ள டெட் பாடி இருக்குமா?
Dead body.
Dead பாடியா?
1 2 3, this is my phone.
என்னங்க உள்ள dead body இருக்குமாங்க?
Sick sick sick. வாங்க செல்ஃபி எடுத்துக்கலாம்.
மைண்ட் பாடி அது இருக்குதுல்ல,
ஸ்கும் ஸ்கும்
ஆ
உள்ள
சே சீஸ்.
சின்ன இருக்குதுல்ல,
ஆ.
ஆ.
இது பிஞ்சிச்சுன்னா அது உள்ள இருக்கும்ல, இந்த கிரே
ஓகே, இதான் என் நம்பர். இல்லை ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்
நரம்பு
கலரா
பண்ணுங்க.
நரம்பு.
நரம்பு வந்து சூட் பண்ணனா கொடி கொடியா வரும்.
இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர்
ஹலோ,
அப்படின்னா மூஞ்சி ஃபுல்லா தெரியாது,
பண்ணுங்க.
என்ன பண்றீங்க?
கண்ணு இருக்காது, நோண்டி இருக்கும்,
ம் ம்.
ஆமா, எப்படி ஸ்விம்மிங் பண்றதுன்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம்.
என்னவோ பாடி இது மாதிரி இருக்கும்,
ஆ
பக்கத்துல ஒரு பையன் வருவான்ல, விசேஷா,
ஒரே பூச்சி மாதிரி வந்துருக்கும்.
ஆ
அவன் ஸ்விம்மிங் கிளாஸ் போனானா, அதனால எப்படி ஸ்விம்மிங் போறதுன்னு
ஆ.
பெரிய
தரையிலேயே சொல்லிட்டு இருக்கலாம்.
மம்மி கூப்பிடுறாங்க. ஒன்னதான் கூப்பிடுறாங்க.
ஆமே எல்லாமே அட்டாய்.
ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு உங்களை பார்க்க யார் வந்திருக்காங்கன்னா பப்பு.
என்ன பண்றீங்க?
நான் போன வீடியோலயே சொன்னேன்ல பப்பு பத்தி.
ஆ.
அது பாப்பா.
பப்பு
ஆமா, சாப்பிட்டீங்களா?
நான் வச்சிருக்க பேர் பப்பு, இந்த அக்கா வச்சிருக்க பேர் பாப்பா.
வா, கூப்பிடுறாங்க.
பப்பு இப்போ உங்க எல்லாருக்கும் ஹாய் சொல்லுது. ஹாய்,
சரி.
வராங்களா?
நீங்களும் ஹாய் சொல்லுங்க. பப்பு இப்போ டான்ஸ் ஆட போகுது.
ஆ,
டா டா டா, சிக்கு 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 டா டா டா, சிக்கு சிக்கா சிக்கு சிக்கு.
ம், நாங்க சாப்பிட்டோம். ஆமா ஆமா, அந்த ஒருத்தன் நின்னுட்டான், எல்லாரும் இருக்கோம்.
அம்மா இவ வந்து உங்களுக்கு ஜானி ஜானி எஸ் பாப்பா சொல்ல போறா. Johnny Johnny yes papa, eating sugar no papa, telling lies no பாப்பா
ஆமா ஆமா. ஆ, சரிம்மா.
எஸ் பாப்பா தானே வர.
சாப்பிட வேண்டியதான், டைம் என்ன ஆகுது? ஏன் லேட்டாக வரீங்க?
ஹா, ஹா, ஹா.
ம்.
அதெல்லாம் கண்டுக்க கூடாது.
தப்பு தப்பா பாடிட்டு கண்டுக்க கூடாதான்.
சரி சரி.
இப்போ பாப்பாவுக்கு வந்து நம்ம கொண்டை போட்டு விட போறோம்.
அதுக்கு ஆல்ரெடி ரெண்டு கொண்டை இருக்கு.
சரிம்மா.
நம்ம கொண்டை போடுவோம். ஓகே, ரொம்ப அழகா இருக்குல்ல?
என்னது?
குத்து குத்து. ஓகே, ரப்பர் பேண்ட் இருக்கா? ஓகே, ரப்பர் பேண்ட்ல பின் இருக்கு, நம்ம போட்டு விடுவோம்.
மழை டைம்ல நீங்க எதுக்கு வெளியே போறீங்க வீட்டில் இல்லாம? ஆ.
இந்த ரப்பர் பேண்ட்.
ஓ சார், அவுந்துச்சு. நான் தான் கச்சிச்சு
சரி.
ஓடி போயிட்டேன்.
ஏய், இது இங்க இருந்தது நைட்டு மாமா பிச்சுட்டாரு.
சரி.
அது தெரியாம அப்படியே கால் பட்டு பிச்சுக்கிச்சு.
தான்
ம், சரிம்மா.
பாத்தீங்களா? இப்போ வந்து போட்டுலாமா? சைனா கொண்டை, சைனா கொண்டை போட்டுடலாமா?
Comment, anybody comment?
No comment.
இது என்னது இது?
அதான், I cannot understand your language. You know Hindi or English.
கொண்டை எப்படி இருக்கு?
யா, ஹிந்தி சோடா சோடா ஹிந்தி.
அதாவது சுட சுட ஹிந்தியா?
சோடா சோடா English. Little little English.
இன்னும் இதுல ஒழுங்கா கொண்டை போட்டு காமிக்கிறேன். சைனா கொண்டை.
எப்பட்றா?
Chinese hair style.
இங்க நான் தான் hair styler, Hair styler, நான் தான் ஹேர் ஸ்டைலர்.
This Chinese.
இங்க பாருங்க, ஒன் செகண்ட் வெயிட் பண்ணுங்க. அது இதோட அலப்பறையா இருக்கு. ரெண்டு முடிச்சு போட்டால் கரெக்டாக வந்துடும். இது வரலையே.
You want me help?
No, wait one second.
Bye. Thank you. Tamil தெரியாம நீங்க வீடியோ பார்க்குறீங்க. Thank you, thank you so much. Chinese hair style.
Okay, Chinese hair style. Don Don Don. How it is?
This is a drunken monkey style.
Monkey style. Okay, நம்ம இப்போ எல்லாரும் என்ன விளையாடலாம்?
எங்க ஆளே காணோம் ஒண்ணு.
நான் வந்துட்டேன்ல. ஓகே, லூடோ விளையாடலாமா?
லூடோவா?
ஆ,
விளையாடுவோமா?
விளையாடலாமா?
ம்.
அங்கிள், பாவக்காக்கு எதுக்கு பாவக்கான்னு பேர் வந்துச்சு சொல்லுங்க.
ம். அந்த காயை சாப்பிட்றவங்கலாம் பாவம், அதனால தான் பாவக்கான்னு வந்துச்சு.
எப்படிடா சூப்பர்.
அக்கா நீங்க சொல்லுங்க, கோவக்காக்கு எதுக்கு கோவக்கான்னு பேர் இருந்துச்சு சொல்லுங்க.
கோவமா இருக்காங்க சாப்பிடலாம். நிஜமாலுமே அந்த ஆன்சர் சொல்றதுக்கு எனக்கே வெக்கமா.
அங்கிள், சுண்டக்காக்கு எதுக்கு சுண்டக்கான்னு பேர் வந்துச்சு?
தெரிஞ்சா சரி. தெரியல, நீங்களே யோசிச்சு வச்சிருப்பீங்களே, ஏதாவது சொல்லுங்க.
ஏன்னா அது ஹைட்டா இருக்கும் போது ஒரு அங்கிள் அதை மிஸ் ஆகலாம்.
ஆ.
அது குட்டி ஆயிடுச்சு, அதனால சுண்டக்கான்னு பேர்.
குச்சி ஐஸா?
இல்ல, சுண்டக்காய் வந்து ஹைட்டா இருந்துச்சா, அது ஒரு அங்கிள் மிதிச்சிட்டாங்களாம், அது குட்டி ஆயிடுச்சா, அதனால சுண்டக்காய்.
ஆ. ஆ. ம். ம்.
சுண்டை வர சைஸ்ல இருக்கல, அதனால பேர் சுண்டக்காய். சுண்டை வர சைஸ்ல, சுண்டை வர வச்ச சைஸ்ல அமுக்கிட்டாங்க, அதனால பேர் சுண்டக்காய்.
ஆ.
அப்ப வெண்டைக்காக்கு
வெண்டைக்காய், அந்த வெண்டைக்காய் சாப்பிடுவாங்க, அது வேணாக்கா வேணாக்கான்னு சொல்லுவாங்க, அது பேர் அதனால அது பேர் வெண்டைக்கான்னு வந்துச்சு.
எப்பட்றா எங்கடா இருந்த இவ்வளோ நாளா இவ்வளோ அறிவை வச்சுக்கிட்டு?
தெரியலையே.
நம்மளுக்கெல்லாம் அறிவு அப்படியே வலியுது.
ஆஹா, பஞ்சாப் வேற லெவல்ல மேட்ச் விளையாடுறாங்க.
ஆமா.
விக்கெட்டே இல்லைங்க, 70 ரன் ஆயிடுச்சு.
வாங்க லூடோ விளையாடலாம்.
கூட விளாண்டா எப்படி கமெண்ட் படிக்கிறது?
கமெண்ட் படிக்கல யாருமே.
ஓ சார், ஓகே. இப்போ போயிட்டு சொல்லி விளையாடலாமா? நான் இப்போ ஒரு மெயின் ஸ்டார்ட் பண்ணா எல்லாருமே கண்டினியூ பண்ணோம், ஓகேவா?
இங்க இங்க இப்படி உட்காரு, அங்க பார்த்து பேச, அங்கேயே நாங்க
ஓகேவா? நான் ஃபர்ஸ்ட் கதை சொல்றேன். ஒரு ஊர்ல 5 ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்களா, இல்ல 6 ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்களா.
ம். ம்.
ம்
ஆ.
3 கேர்ள்ஸ் 3 பாய்ஸ்.
ம்.
அவங்க வந்து அவங்க சொந்த ஊருக்கு போலான்னு சொல்லி, ட்ரிப்பு போலான்னு சொல்லிட்டு,
ட்ரிப்பு ஏன் ட்ரிப்பு படத்தை சொல்லிட்டு இருக்க?
இல்ல ட்ரிப்பு போலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு போனாங்களாம்.
ஆ.
போயிட்டு இருக்கும்போது நடு வண்டி நின்றுச்சான். அவங்க ஒரு ஊர் இருந்துச்சான்.
ஆ.
வண்டி பிரேக் டவுன் ஆயிடுச்சா, லக்கேஜ்லாம் பேக்லேயே இருந்துச்சா, செல்போனு கேஷு
லக்கேஜ் பேக்ல இருக்கும் தானே? பேக் தான் லக்கேஜே.
ஓ வண்டியில இருந்துச்சான்.
ஆ.
அதை எடுத்துட்டு மெயின் திங்ஸ் மட்டும் எடுத்துட்டு போனாங்களாம்.
ம்.
அந்த ஊருக்குள்ள ஊரே அமைதியா இருந்துச்சான். ஒரு நாய் மட்டும் ஊன்னு ஊழ விட்டுச்சான்.
ஆ.
அப்புறமா என்னாச்சா சொல்லுக்கா?
ஆ.
அங்கிள் கண்டினியூ பண்ணுவாரு அடுத்தது.
அங்கிள் நீங்க கண்டினியூ பண்ணுங்க.
சத்தல
ஓ கண்டினியூ பண்ணுங்க அங்கிள். அங்கிள்
கண்டினியூ ஆமா. ஆமா.
நீ கண்டினியூ பண்ணதுக்கு அப்புறம் நான் கண்டினியூ
இல்ல, நான் கொஞ்சம் மெசேஜ் பார்த்துட்டு இருந்தனால எதுல விட்டாங்கன்னு கவனிக்கல.
நான் இது பண்றேன். ஒன்றும் இல்லை, அந்த வண்டி பிரேக் டவுன் ஆனதுக்கப்புறம் அவங்க தேவையான திங்ஸை மட்டும் எடுத்துட்டு அந்த ஊர் உள்ளார போனாங்க.
ஆஹா, அது ஆ. ஆ.
அந்த ஊர்ல யாருமே இல்லையா, சைலண்டா இருந்தா ஒரு நாய் மட்டும் அவங்கன்னு கடிச்சா அவ்வளவுதான்.
ஆ. அவுன்னு கத்துச்சான். அது ஏன்டா திடீர்னு அவுன்னு கத்துதுன்னு பார்த்தா அது செம பசியாம். அதனால லக்கேஜில் எடுத்துட்டு போனவங்க அது வந்து பண்டெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்களாம். திடீர்னு வாலாட்டிட்டு குடுகுடுன்னு ஓடிச்சான்.
ம்
இது எந்த சைடு ஓடுதுன்னு பார்த்தா தூரத்துல லைட் எரிஞ்சுதான்.
ம்.
லைட் எரிஞ்சுன்னு சொல்லிட்டு என்ன ஃபுல்லா இருட்டா இருக்கு, ஆனா அந்த இடத்துல மட்டும் லைட் எரியுது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அந்த 6 பேர், 6 பேர் தானே, 6 பேரும் போயிருக்காங்க.
ம். ம்.
என்னடா லைட் எரியுதுன்னு போய் பார்த்தா மின்மினி பூச்சியா கூட்டமா உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தது. நாளைக்கு இன்னைக்கு நைட் ஆயிடுச்சு, நாளைக்கு நம்ம என்ன பிளான்னு சொல்லிட்டு மின்மினி பூச்சிலாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தது.
தீய சோதனை.
அதான் அந்த விளக்கு. என்னடா இது, நம்ம ஏதாவது வீடு இருக்குன்னு நினைச்சிட்டு வந்தோம், ஆனா இது மின்மினி பூச்சி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தா
ம். ம். யோசிச்சுட்டே இருப்பேன்.
ஆ
திடீர்னு லைட்டு லெஃப்ட் சைடு எரிய ஆரம்பிச்சிருச்சா.
ஆ.
ஏன் இந்த லெஃப்ட் சைடு இப்போ இது அதுவும் மின்மினி பூச்சியாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்டாங்களாம்.
ம்.
ஒரே ஒருத்தர் மட்டும் இல்லை வா போய் பார்ப்போம் போய் பார்ப்போம் அப்படின்னு சொன்னான்.
பாய் போய் பார்ப்போம்.
சரி வா அந்த இடத்துல போய் பார்ப்போம்னு சொன்னாரா ஒருத்தர் மட்டும். நாங்களாம் வரல, நாங்கள் காருக்கே போகிறோம், நீ போய் வேணா போய் பார்த்துக்க அப்படின்னா.
ம். ம்.
கடைசியில் அவர் போய் பார்த்தா ஒரு போஸ்ட் மரம் லைட்டாக
என்னது?
1, 2 ட்விஸ்டா இருந்தா பரவால்ல.
இருக்கு.
எடுக்கிறது எல்லாமே ட்விஸ்ட்டு, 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 ட்விஸ்டாவே தான்.
போஸ்ட் மரம், இந்த பேர் என்னது, தெருவில் லைட் போடுவாங்க, ஸ்ட்ரீட் லைட்.
ஆ சரி.
ஸ்ட்ரீட் லைட் அது
போஸ்ட் மரம். அப்ப போஸ்ட் பாக்ஸு?
ஸ்ட்ரீட் லைட்டு கிட்ட போனோடனே ஸ்ட்ரீட் லைட்டை காட்டுறாங்க.
ம்.
ஆ.
என்னடா இது ஸ்ட்ரீட் லைட்டுன்னு நம்ம ஸ்ட்ரீட் லைட்டு அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சுட்டு இருக்கும் போதுதான் இதுல ஒரு ட்விஸ்டே வருது.
யார் யார் ஊர்ல இரு. யார் யார் ஊர்ல போஸ்ட் மரம், அந்த ஸ்ட்ரீட் லைட்டு.
என்ன ட்விஸ்ட்டு? அது அடிவாரத்துல ஒரு மிகப்பெரிய ஊரே இருக்கு.
எனக்கு பேசவே வரல.
ஆ.
எங்க இருக்கு?
அது அடிவாரத்துல மிகப்பெரிய ஊரே இருக்கு.
எது அடிவாரத்துல?
அந்த போஸ்ட் மரம் லைட்டு ஸ்ட்ரீட் லைட் இருந்துச்சுல, அதுக்கு அடிவாரத்துல வந்து அது நம்ம மலையில இருக்காங்க அவங்க.
ஆமா. ம்.
ஏன்னா அதுக்கு அடிவாரத்துல பார்த்தோன்னா ஒரு ஊரே இருக்கு, ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்காங்க.
ம். ம்.
அது வந்து ஒரு ஸ்மார்ட் சிட்டினே சொல்லலாம் அது.
ம்.
Smart city.
ஆமா, அதாவது வெளியே இருந்து கூட கரண்ட் தேவையில்ல, தண்ணியில இருந்து காத்துல இருந்து இது மாதிரி எல்லாமே அவங்களுக்கு தேவையான கரண்ட், தண்ணி, கேஸ் முதற்கொண்டு பயோகேஸ்.
ம்.
பயோகேஸ்னா தெரியுமா? கழிவு பொருட்கள்ல இருந்து கேஸ் உருவாக்கி அவங்க சமையலுக்கு எல்லாமே யூஸ் பண்ணிக்கிறாங்க.
அங்கிளுக்கு எவ்வளோ அறிவு பாருங்க. சரி பாப்பா சொல்றாங்க.
அதை பார்த்துட்டு ஒரே ஆச்சரியமா போயிடுச்சு. அப்படியே உறைஞ்சு நிக்கிறான்.
இந்த கதை போயிட்டே
ம்.
அதுக்கப்புறம் மேடம் சொல்லுவாங்க.
என்ன கதை?
அச்சச்சோ!
சொல்லுங்க.
ஓகே. இந்தாங்க.
ம்,
ஆரம்பிக்கலாமா? ஸ்டார்டட்.
ஆரம்பிங்க. உறைஞ்சு நிக்கிறான்.
பேய் என்ட்ரிங்க.
அதுல இருந்து
நீங்க சொன்னதெல்லாம் பேயே இல்ல. இப்ப நான் சொல்றதெல்லாம் கோஸ்ட் என்ட்ரி.
ஆ.
என்னன்னா அந்த மலையில இருந்து அந்த 6 பேரால வந்து இறங்கவே இறங்கவே முடியலையாம்.
ஏன் காலில் ஆணியா?
இறங்குறதுக்கான வழியே இல்ல அங்க.
ஏன் குழி வாங்கிச்சா? இதான் குழி.
ஸ்ட்ரீட் லைட் இருக்குன்னு சொல்லியிருக்கேனே, அப்புறம் எப்படி வழி இல்லாம
ஸ்ட்ரீட் லைட்டு மேல மட்டும்தான் இருக்கு.
ஆ.
என்ன இவங்க இருக்கிறது மலை மேல, மவுண்டைன் ஹையஸ்ட் இருக்காங்க.
ஓ,
அவங்களால வந்து கீழே இறங்கி போக முடியல. அந்த இடத்துக்கு இறங்குறதுக்கான வழி இல்லை. திரும்பி வந்த வழியில போக முடியாது. உடனே ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டுடுச்சு. எந்த பக்கம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி சுத்தி யோசிக்கும் போது திடீர்னு ஒரு இடத்துல குகை மாதிரி இருக்கு. அந்த இடத்த போய் ஸ்டே பண்றாங்க நைட்டு. நைட்டு ஸ்டே பண்ண உடனே எந்த ஒருத்தன்
அந்த ஒருத்தன் என்ன ஆனா பார்த்தானே?
அவன் அப்புறம் சுத்தி கித்தி பார்த்துட்டு திரும்பி உள்ள வந்துட்டான். நல்லா பார்த்துட்டு அந்த இடத்த வந்து ஒரு குகை இருந்தது. அந்த இடத்த போய் எல்லாம் ஸ்டே பண்ணிட்டு இருக்காங்க. ஒன் டே நைட்டு மார்னிங் மறுபடியும் விடிஞ்சுது. போய் எதனா ஒரு ரூட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நல்லா சர்ச் பண்ணி பார்க்கும்போது ஒரே ஒரு வழி மட்டும் இருக்கு. அந்த இடத்துல போய் பார்க்குறாங்க. பார்த்தோம் அப்படின்னா அந்த இடத்துல எப்படின்னா ஒரு பழைய பாழடைஞ்ச வீடு இருக்கு. ரொம்ப பெரிய வீடுலாம் இல்லை, ஒரு 10 மெம்பர்ஸ் ஸ்டே பண்ற மாதிரி ஒரு ஹவுஸ் இருக்கு. அந்த ஹவுஸ்ல வந்து சரி அவங்களுக்கு தேவையான பேட்டரிஸ் அந்த மாதிரி எதனா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நம்ம காருக்கு எடுத்துட்டு போயிட்டு அங்க வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேற என்ன வழி இருக்கான்னு போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு போறாங்க. அப்ப வந்து அந்த இடத்துல வந்து ஒரு சின்ன பேட்டரி அப்படி இருக்கு. அது வந்து ரொம்ப ஆல்மோஸ்ட் யூஸ் பண்ண பேட்டரி தான் இருக்கு. அதை எடுத்துட்டு காருக்கு போறாங்க. அந்த வீட்ல என்னன்னா இவங்களோட திங்ஸ் ஏதோ ஒண்ணு விட்டுட்டு வந்துட்டாங்க. அந்த வீட்டுல தான் கோஸ்டே இருக்கு. இத்தனை வருஷமா மலை மேல இருந்த வில்லேஜ் தான் அது. அந்த மவுண்டைன் மேல அந்த கோஸ்ட் இருக்கிறதுனால யாருமே வாழ விடல அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாமே வந்து அந்த மவுண்டைன் கீழே போயிட்டாங்க. அந்த கோஸ்ட் வந்து அந்த மவுண்டைனை விட்டு வரவே வராது கீழே. இவங்க வந்து இந்த இடத்த வந்து எந்த பீப்புள்ஸுமே வரமாட்டாங்க. இவங்க 6 மெம்பர்ஸ் வந்து நல்லா மாட்டிக்கிட்டாங்க. இதுல இருந்து எப்படி அவங்க வெளியே போறாங்க அப்படின்றது தான் கதையே. இதுக்கப்புறம் ஒரு வாண்டு வந்து சொல்லுவாங்க. கதை கதை கம்
இல்ல, நான் தான் சொல்லுவேன்.
சொல்லு.
உடனே அவங்க வண்டிக்கு வந்து ஐயோ என் செல்போன் அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும்
அந்த வண்டியும் செல்போனையும் விட மாட்டேன்.
இது ஏதோ ஒரு படத்துல இருக்கு.
இல்ல எல்லாம் படமும் பார்ப்பேன். அந்த செல்போன் அங்க இருக்குன்னு சொல்லிட்டு அதுதான் அவங்க கேஷ் அக்கௌண்ட் அவங்க பிளான் பண்ணி வச்சிருக்க அந்த டி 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 அப்ப என்ன
டீ குடிக்க போறாங்களா?
இல்ல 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 டீட்டெயில்ஸ், கம்பெனி டீட்டெயில்ஸு, ஃபைலு எல்லாம் இதுல தான் இருக்கு.
என்ன சொல்றாங்க?
அதனால வந்து அவங்க அங்கேயே போயிட்டு மறுபடியும் எடுத்துட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு போறாங்க. போனா அந்த வீடே இல்லை.
ம்,
எங்கடான்னு பார்த்தா சுத்தி புத்தி எதுவும் இல்ல.
ம்.
அம்மா அந்த ஓரத்துல ஒரு தாத்தா நின்னுட்டு வா வான்னு கூப்பிட்டாரு.
நம்ம தான் பார்க்குறோம். நம்ம தான் பார்க்குறோம்.
யாருக்கும் ஒண்ணும் புரியல,
கொஞ்சம் விட்டு வா.
யாருக்குமே ஒண்ணுமே புரியல. ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தவன் ஏற்கனவே அவங்க சொல்லிட்டான்ல, அதனால அவங்க போக முடியாதுன்னு தெரிஞ்சிச்சு. மறுபடியும் போக ட்ரை பண்ண வேணாம்னு சொல்லிட்டு ஃபோன் மட்டும் எடுத்து வந்துடலாம்னு பார்த்தாங்க. இப்போ போய் என் தாத்தா கூப்பிட்டோன்னே ஒரு ஆள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு
பா.
டேய் டேய்.
என்னடா தூக்கத்துல இருக்கும்போது தண்ணி அடிக்கிறான், பயமுறுத்தி விட்டான். இங்க வந்தா பாரு. ஏ போதும்டா.
அடிக்கக்கூடாது.
அப்புறமா வந்து அவங்க கூப்பிட்டோடனே, ஏய் நான் கதை சொல்லிட்டு இருக்கேன், அவங்க போய் கூப்பிட்டோம்
எஸ். ஏய் ஏய் ஏய், போனுங்க கிளியரா தெரியுதான்னு பாரு.
போனுக்கு ஏதாவது.
போன்ல குளு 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 குளுவாயி கெமிக்கல் அதுல வந்துடும்.
ஆ இப்போ யாரா சொல்லி கொடுத்தா உனக்கு இந்த கெமிக்கல்? இங்க வாடா.
வண்டி கொஞ்ச நேரம்
தண்ணி குடிச்சா கெமிக்கல் வந்துருமா? தண்ணி அடிச்சா
நான் கதை சொல்லணும். கெமிக்கல் ரெடி அணி அந்த தாத்தா அந்த தாத்தா கூப்பிட்டு எல்லாருமே
ஏ நோ, போதும்.
மானாடி எப்படி எப்படி
போனாங்களா. அந்த தாத்தாவும் அப்படியே
இவ வேற டெட் பாடி.
அந்த தாத்தா
ஓடிருக்கான்.
அந்த தாத்தா அப்படியே நடந்தோம், என் பின்னாலே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு அவங்க அப்படியே பின்னாலே நடந்து போனாங்களாம். அவர் வந்து
இந்த லைவ் இவன் என்ன பண்ணான்னு பாரு.
அதுக்குதான் ரெண்டு மலை இப்ப இருக்கு, இங்க நான் கல் இருக்கு, மலைனா கல்லுங்களா இருக்கும்ல,
வாயில போட்டாங்க.
பாறை.
வாயில வாயில.
பாறையில போய் உட்கார்ந்துட்டாரு.
ஆஹா, தண்ணி வேண்டாம்.
இப்படி உட்கார்ந்துக்கிறாரு. ஏன் இங்க இப்படி இருக்கு தெரியுமா?
ஆத்துடா ஆத்துடா.
நீங்க ஏன் இங்க வந்தீங்க? அவங்க கதையை சொல்றாங்க. நீங்க ஏன் இப்படி இருக்கு? அவங்க அந்த 6 பேர் வந்து கேட்கலாம், நீங்க ஏன் இப்படி இருக்கு?
அக்கா, ஒரு வாட்டி தமிழ் சொல்லுங்க.
இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு முன்னால, ரொம்ப வருஷத்துக்கு முன்னால நடந்த கதை.
சஃபி.
இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா ரொம்ப நாள் ஆகும், ரொம்ப நேரம் ஆகும் அப்படின்னாங்களாம். பட் நான் உங்களுக்கு சின்னதா சுருக்கி சொல்றேன்னு சொல்லிட்டு கதையை ஆரம்பிச்சாங்களாம். அது யாரு, எப்படி செத்தாங்க, எதுக்கு ஊர் மக்களை டார்ச்சர் பண்றாங்க அப்படின்ற கதைய அங்கிள் தொடருவார்.
அப்பா ரொம்ப நேரம் கதை கேட்டுட்டு இருந்தேன்டா.
நான் சொல்லுவாங்க.
ஆ சொல்லுங்க, அங்க பார்த்து சொல்லுங்க. ஒரு பொதும ஒரு நல்ல விஷயம் சொல்ல வரீங்க.
ஒரு புடல.
அங்க நீங்க தெரியவே இல்லைங்க. இங்க உட்காருங்க. ஆ பாருங்க.
நான் கதை சொல்லுவான்.
ஆ கதை சொல்லுங்க.
ஒரு புடல ஒரு பங்களா இருந்தா அப்புறம் அது என்ன பண்ணுதான், ரூஃப்னு வச்சுச்சான்.
ம்.
யார் வந்தாங்கன்னா ஒரு பேய்,
ஓகே,
பேயா?
மரக்கன் பேய்.
மரக்கன் பேயா?
நான் மயங்கிட்டேன்ப்பா.
எப்படா மரக்கன் பேய்?
அவ
ஐயோ, எந்த மரக்கன் பேய பார்த்து மயங்கிட்டோம்.
ஓகே
சஃபி சஃபி, அங்க வச்சு கேட்காத, இடம் கேட்கும்.
அப்புறம் ஒரு பேபி வந்தது.
இங்க வா.
ஒரு பேபி வந்தது. அப்புறம் பேபி
அந்த கிட்ட வச்சு கேட்காதீங்க, வா.
ஓகே, அங்கிள் கதையை கண்டினியூ பண்ணுவாங்க.
பேபி கிட்ட வந்தது.
அங்கிள் அங்கிள் கதையை கண்டினியூ.
அப்புறம் பேபி கிட்ட வந்தது. அது உழுக்கு உழுக்குன்னு அப்புறம் கச்சிச்சு பேபி கிட்ட வரைக்கும் போதே.
அச்சச்சோ.
பேபி பேயா மாறிச்சு.
ஆ ஆ
அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் சடன மூக்கு இருக்காது, மூக்கு வெட்டிருக்கோம்.
ஆ ஆ ஆ
அச்சச்சோ, யார் வெட்டினா?
சரிப்பா.
பேனா வெட்டிருக்கோம்.
ஆ
பேயே பேய் வெட்டிட்டு இருக்குமா மூக்கு?
இல்ல, பேய்ங்க குத்தம்.
ஆ
அப்புறம் அதுதான் வெட்டி வந்துடும். அப்புறம் பார்த்தேன்னா ஒரு பயங்கரமான மாஸ்டர் வந்தா.
எனக்கு பயமா இருக்கு.
பெரிய இந்த பெருசாண்டோம்.
ஆ
எனக்கு பயமா இருக்கே.
அங்க பட்டு போயிட்டு கண்ணே ரெட் கலரா இருந்தது.
ஆ.
அப்புறம் இப்படி பண்ணிருக்கு, இப்படி இருக்கா. அப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, டைபர் காது இருக்காதான்.
ஏய்
அப்புறம்
அது அப்படி இருக்காது, எப்படி இருக்கு?
ஏய்,
சஃபி. ஓகே, எல்லாருமே ஒரு கேம் விளையாடலாமா?
அப்புறம் துப்பே துப்பே
இப்ப அங்கிள் குனிவாரு, யாரோ ஒருத்தவங்க கொட்டுவாங்க. யார் கொட்டாங்கன்னா அங்கிள் வந்து கொடுப்பாங்க.
Uncle, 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 uncle.
Okay, இப்ப நானே குனிறேன் ஃபர்ஸ்ட்.
எப்போ கொட்டுவாங்கன்னு ஒரு அக்கா குனிஞ்சிருச்சு பாரு.
அதுதாங்க இப்ப வச்சுட்டீங்களா? அதுதாங்க. ஆ, கொட்டுங்க கொட்டுங்க. சேஃபா.
Don't touch.
டக்குனு கொட்டுங்கப்பா.
சாஸ்தாவை அடிக்கணுமா?
யாரு? நானே. சேஃபா. 1 2 போடுறேன். ரம்யா அக்கா.
லைட்டா ஃபர்ஸ்ட் அடிச்சது நானு லைட்டா.
எல்லாரும்
நோ, நான் அடிக்கவே இல்ல.
Any one, any one. எனக்கு போடு.
என்ன காட்டி கொடுக்குற? என்ன இப்படி இப்படின்னா?
அதுதான் ஓகே.
ஆனா அதுதான் ஓகே.
அங்கிள் குனிங்க.
நான் அடிப்பேனாடா?
அடிபடா.
கொத்தவா? உண்மையா கொத்தவா? உண்மையா கொத்த வேண்டாமா?
ஆடி பாவிங்களா.
யார் அங்கிள்?
இவன் தான்.
நான் தான்.
நான் தொடவே இல்லை, அடிக்கிறதுக்குள்ளாரே பொத்துன்னு அடிச்சிட்டீங்க.
குனிங்க குனிங்க அங்கிள் குனிங்க.
நம்பு.
அடுத்த அடிக்கும்போது யார் அடிக்கிறான்னு காரணம் ஆ?
ம்.
இல்ல.
ரெண்டு பேரும் ரெண்டு பேரும்.
அவ்வளவுதான்.
குனிங்க குனிங்க, நான் கொட்டேன்.
என்னடா மட்டும் இத்தனை ரவுண்டு போடுறாங்க. ம். நீதான். அது லேட்டாச்சு.
இங்கதான் ரெண்டு பேரும்.
ஏய், என்ன?
கீழே மெசேஜ்.
எதுவுமே கரெக்டாக சொல்லாதீங்க.
1 2.
ஆஹா. சாஜிதா.
நீங்கதான்.
நீதான்.
இல்ல, நான் தான்.
சாஜிதா.
ஏய், என்ன?
சாஜிதா.
குட்றா இவனை. ஏய், நான் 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 அவதான் அடிச்சான்.
அக்கா, குனிங்கக்கா குனிங்கக்கா.
ஏய்,
அப்போ
அடிக்க கூடாது. ஸ்லோவா தான் வலிக்குதா?
இல்ல, குனிங்க குனிங்க.
அடிப்பாவே. அப்புறம் கூட என்ன அடிக்கிறதுனே புரியாது காலை.
வெட்டு வெட்டு, குனிக்கா.
பாப்பாலே.
ரெண்டு பேரும் அடிக்கிறீங்க.
அப்பா
அட சப்பிக்கே, நீயாடா என்ன அடிச்சது?
குனிக்கா.
ஏய், என்ன எத்தனை தடவை அடிச்சுட்டே இருப்பீங்க?
கண்டுபிடிக்கல, குனிக்கா
அடிக்க கூடாது அந்த மாதிரி.
குனிக்கா.
சரி, சாரி. நீதான் நீதான் என்ன அடிச்ச, பண்ணாலும் அடிச்சுட்ட. ஊந்து வர போற மாதிரி இங்க வா. ஏந்திரு, அடிச்சுட்டே இருப்பா. அங்க போய் ட்ரௌசர் எல்லாம் ஓப்பன் ஆகி பட்டக்ஸ் தெரியுது.
குண்டு வரா
ஏய்,
குட்டி கம்மியா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எல்லாம் பாய் சொல்லிடலாம்.
டாடா, பாய் பாய்.
ஏய் வாடா.
தாத்தா.
என்னடா இது தவுக்குல மாதிரி கிடக்கு.